Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ நம்ம ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் ப்ரோமோவில் பார்த்த ரயானோட ஃபேமிலி, அதாவது ரயானோட அக்கா பயங்கரமாக நம்ம முத்து அண்ட் மஞ்சரி மேலே ஒரு முரண் சொல்கிறாங்க. ஆனால் இதுவே அவங்க ரெண்டு பேரும் முத்து அண்ட் மஞ்சரி அந்த வீட்டில் எவ்வளோ தெளிவாக கிளியர் கட்டாக பாயிண்ட் பேசுவாங்கன்னு நமக்கு தெரியும். தன்னோட கோ கண்டஸ்டண்ட்டாக இருந்தால் அவங்க பதில் வேறையாக இருந்திருக்கும். ஆனால் ஒரு ஃபேமிலியிலேருந்து வந்திருக்காங்கன்னு போது அந்த ஃபேமிலிக்கு அவங்க கொடுத்த மரியாதை இருக்கு இல்லையா, வெறும் சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு சரி ஓகே அப்படின்னு அக்செப்ட் பண்ணிட்டு போனாங்களா, அதுக்கு ஒரு பெரிய பாராட்டுகள் கொடுத்தணும். ஏன்னா இதே சுச்சுவேஷன் மதியம் அருணுக்கு நடக்கும்போது அருண் எந்த அளவுக்கு அதை எக்ஸ்டெண்ட் பண்ணார். ஆனால் இவங்க ரெண்டு பேரோட அந்த மெச்சூரிட்டி லெவல் பார்க்கும்போது சீரியஸ்லி பயங்கரமாக இருந்தது. அது என்ன சம்பவம் அப்படின்றத பார்ப்போம். ஸோ ரயான் ஃபேமிலி என்ட்ரு ஆனாங்க. அக்கா என்ட்ரு ஆகுமே பயங்கரமாக டெரர் மோட்ல தான் இருந்தாங்க. எப்படா தனியாக பேசும் அப்படின்னு என்ட்ராகி எல்லாருக்கும் ஒரு ஹாய், வீட்டில் இருக்கிறவங்களாம் ஹாய் சொல்லிட்டு நேராக ரூமுக்கு பெட்ரூம் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போனதுமே அம்மா கொஞ்சம் சின்ன சின்ன அட்வைசஸ் கொடுத்தாங்க. நீ நல்லா விளையாடுறப்பா, சூப்பராக விளையாடுறப்பா, ஆனால் ஒரு அம்மாவா எனக்கு இருந்து பார்க்கும்போது இந்த பக்கத்துலேயே உட்காந்துட்டு மசாஜ் பண்ணிகிட்டு இருக்கிறது இதெல்லாம் பண்ணாதப்பா, எப்போ பாரு பொண்ணுங்க கூடயே சுத்தாதப்பா, அந்த வீட்டில் இத்தனை பசங்க இருக்காங்க, அவங்க கூட சேர்ந்து அவங்க கூடயும் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு ரெண்டு பேர் அப்படின்னு செட்டில் ஆயிராத, அதனால நீ பார்த்து விளையாடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா இதுக்கு மேலே பேச வேணாம்னு கிளம்பிட்டாங்க. ஆனால் அக்கா எடுக்கிறாங்க பாருங்க கிளாஸு. எந்த ஒரு ஃபேமிலிக்கும் இந்த ஒரு ப்ரிவிலேஜ் கிடைக்கவே இல்லை. லைக் உள்ளே சொல்லி தான் அனுப்புவாங்க, வெளியே நடக்கிறத சொல்லாதீங்க அப்படின்னு. பட் இவங்களுக்கு ஏன் இந்த அளவுக்கு இவங்க பேசினாங்க அப்படின்றது தெரியல. ஏன்னா அது தீபக் ஃபேமிலி, அவங்கெல்லாம் ஒன்றுமே சொல்லல. ஒய்ஃப் வந்து எல்லாரையும் கலாய்ச்சி ஜாலியாக ஃபன் பண்ணி பயங்கர ஒரு பாசிட்டிவிட்டி கிரியேட் பண்ணிட்டு போனாங்க. அது தீபக் கிட்டேயும் சரி, ஈக்குவல் கண்டஸ்டன்ஸ் கிட்டேயும் சரி. தீபக்கோட கேம் இது வரைக்கும் எப்படி இருக்கு, அது டெஃபினட்டாக தேவைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு எந்த ஐடியாவும் இருக்காது, வெளியே எல்லாமே சூப்பராக போயிட்டு இருக்கு, நீ நல்லபடியாக பண்ணிட்டு இருக்க அப்படின்னு அவருக்கு பாசிட்டிவாக கொடுத்தாங்க. மஞ்சரி ஃபேமிலி எஸ், அவங்க கொஞ்சம் இமோஷனலாக இருந்தாங்க. அவங்க வேற எதுவும் அவங்களும் ஒரு சில விஷயங்கள் சொன்னாங்க. எங்களுக்கு வருத்தமான விஷயம் எது, வெளியே நடக்கிறது எதையும் பெருசாக அவங்க சொல்லலை, அவங்க வருத்தப்பட்ட விஷயத்த சொன்னாங்க. அண்ட் விஷால் ஃபேமிலியும் அட்வைஸ் கொடுத்தாங்க, பார்த்து இப்படி இருடா அப்படி இருடான்னு தான் சொன்னாங்களே தவிர இவங்க பயங்கரமாக நடந்த அத்தனை விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. லைக் நீ வந்து யாரை நம்புறியோ அவங்க தான் உனக்கு துரோகம் பண்ணுவாங்க, யார் உன் ஃப்ரெண்டுன்னு நினைக்கிறியோ அது சௌந்தர்யா, ஜாக்லின், இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் கொஞ்சம் தள்ளி நில்லு, இதுக்காகவா நீ வந்திருக்க, உன்னோட ஏவியை பாரு, நான் உன் ஏவியை பார்த்துட்டு வந்தேன், அப்படி ஃபயராக இருந்த ரயான் எங்க அப்படின்னு கேட்டாங்க. ஆப்வியஸாக ஒரு அக்காவோட ஃபீலிங்ஸ் அந்த இடத்துல நம்மளால் புரிஞ்சிக்க முடிஞ்சது. ஏன்னா ரயான் ரொம்ப ஒரு பொட்டென்ஷியலான பிளேயர். நான் பல இடங்கள் இதை சொல்லியிருப்போம் நம்ம வீடியோவில் பேசும்போது. ரயான் இண்டிவிஜுவலாக விளையாடி இருந்தால் இன்னும் சூப்பராக தெரிஞ்சிருப்பார். ஆனால் ஜாக்லின், சௌந்தர்யா அப்படின்னு இவங்க கூட இருக்கிறதுனால அவரோட கேம் பிளே வெளியே தெரியவே மாட்டேங்குது. அவர் ஏன்னா ஒரு பாயிண்ட் பேசுறதாகட்டும், ஃபிசிக்கல் டாஸ்க் எல்லாத்தையுமே சூப்பராக பண்ணுற ஒரு பர்சன் தான். ஸோ அதை தான் அக்கா சொல்கிறாங்க, உன்னோட அனலைசிஸ் இருக்கு இல்லையா, அது வேற லெவலில் இருக்கும், உன்னோட ப்ளஸ்ஸே அதுதான். இது நடக்கும், ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்களா இதுக்காக தான் கொடுத்துருக்காங்க, இந்த ஒரு விஷயம் பேசுகிறாங்களா இதுக்காக தான் பேசுகிறாங்க அப்படின்னு நீ எடுத்ததுமே புரிஞ்சுக்கிறியல, அதெல்லாம் உன்னோட செம்ம ப்ளஸ். நீ ஒரு டாஸ்க் பீஸ்ட் அப்படின்னு வெளியே பேர் இருக்கு, ஆனால் எங்கேயோ நீ ஒரு இடத்துல மிஸ் ஆகுற அப்படின்றத நீ புரிஞ்சுக்கோ. நீ யாரை நம்புறியோ அவங்க உனக்கு ட்ரூவாக கிடையாது, அவங்கவுங்க கேம் அவங்க ஆடட்டும். நீ வந்து அவங்க கூட இருக்கிறனால அவங்களுடைய ஃப்ரெண்டாக நினச்சி பார்க்குறேன், ஆனால் அவங்க உன்னால் ஸ்பாயில் ஆகுது, அதை வந்து சௌந்தர்யாவை மீன் பண்ணி தான் சொல்கிறாங்க, உன்னால தான் அவங்க கேம் ஸ்பாயில் ஆகுதுன்னு நினைக்கிறாங்க. ஸோ அதை வேண்டாம், அவங்க ரெண்டு பேரை விட்டு நீ விலகி நிற்கிறதா உனக்கு நல்லது, ஏன்னா நீ அவன் நம்புற அளவுக்கு அவங்க நல்லவங்க கிடையாது அப்படின்னாங்க. எஸ், சௌந்தர்யா பல இடங்களில் கோவா கேங்கை விட்டு வெளியே வரணும் அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஏன் ஜாக்லின் கூட இப்போ சௌந்தர்யா விட்டு தள்ளி நிற்கிறதுக்கான காரணமே அதுதான். ஓகே, நம்ம அந்த கோவா கேங்கில் இருந்தால் நமக்கு நேம் ஸ்பாயில் ஆகுன்ற பயம் இருக்குது. பட் ரயானா பெருசாக எந்த இடத்துலையும் அவங்க யாரும் பேசின மாதிரி எனக்கு தோணலை. அக்கா இருந்துட்டு எல்லாரும் உன்னதாண்டா டார்கெட் பண்ணுறாங்க, உனக்கு ஏன்டா டிக்கெட் ஃபினாலே கிடைக்கக்கூடாதுன்றாங்க. ஏன்னா நீ அவ்வளோ வர்த்தான பிளேயர்டா, டிக்கெட் ஃபினாலே அடிச்சுட்ட அப்படின்னா புரியல, இவன் டிக்கெட் ஃபினாலே அடிச்சா டைட்டில் அடிச்சிருவானா? அக்கா அந்த அளவுக்கு சரி, அவங்க தம்பின்ற நம்பிக்கை இருக்கு. உனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சதுக்கு மஞ்சரியும் முத்துக்குமரனும் எவ்வளோ பேசினாங்க தெரியுமா, அதனால தான் ஜாக்லினை ரெக்ரெட் பண்ணா அப்படின்னு. அக்கா மஞ்சரி முத்துக்குமரன் மட்டும் கிடையாதுக்கா, மக்களாகிய நாங்களுமே சொல்லுவோம் அவர் வந்துட்டு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு தகுதி கிடையாது அப்படின்னு. ஏன்னா அந்த டாஸ்க்ல அவர் என்ன பண்ணாருன்றது முக்கியம். அக்கா வந்து இது வரைக்கும் நடந்த ஓவரால் டாஸ்க்லாம் எவ்வளோ ஃபிசிக்கல் டாஸ்க் அவன் விளையாடி இருக்கான், அவன் வர்த்து இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அக்கா அது போன வாரத்துக்கு நடந்தது, அது நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போன வாரத்தோட டாஸ்க்குக்காக கொடுக்கப்பட்டது. அந்த டாஸ்க்ல உங்க தம்பி என்ன விளையாண்டார் அப்படின்றது நீங்களே பார்க்கணும். என்டர் ஆகும்போதே நீங்க என்ன சொன்னீங்க, ரயானோட அக்காவே சொல்றாங்க, நீ வந்து பொம்மை டாஸ்க்ல அப்படி ஒரு ஃபயரா விளையாண்ட, ஆனால் இந்த டாஸ்க்ல நீ முதல் நாள் விளையாண்ட, அதுக்கப்புறம் நீ காணாம போயிட்டியே அப்படின்னு இவங்க கேட்குறாங்க. அதுக்கு ரயான் சொல்றாரு, ஆமா எனக்கு ஆல்ரெடி கொஞ்சம் அடிபட்டு இருந்துச்சு, ஸோ எதுவும் வேற எதுவும் மேஜரா படக்கூடாதுன்றதுக்காக தான் நான் அமைதியா இருந்துட்டேன். அது மட்டும் இல்லாம ப்ளூ டீம் கூட நம்ம விளையாடிக்கலாம், ஏன்னா முதல்ல வந்து இந்த பிங்க் டீம் ரெட் டீம்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம ப்ளூ டீம் கூட அடிச்சு விளையாடலாம், அப்போ நம்ம ஃபோர்ஸை காமிக்கலாம் நான் நினைச்சுதான் அமைதியா இருந்தேன், அப்போ நமக்கு எனர்ஜி தேவைப்படுன்றதுக்காக தான் நான் அமைதியா இருந்தேன், ஏன்னா முத்துக்குமரன் கூட நம்ம போராடும் போது நமக்கு அது தேவைப்படும் நினைச்சேன், பட் அது நடக்காமலே போயிடுச்சு அப்படின்னு அவரும் அதுக்காக ரெக்ரெட் பண்றாரு. ஸோ ஆப்வியஸா உங்களுக்கும் தெரியுது, ரயானுக்கும் தெரியுது, அந்த செங்கல் டாஸ்க்ல அவர் விளையாடவே இல்லைன்றது உங்க ரெண்டு பேருக்கும் தெரியுது. ஆனால் அக்கா வெளியே வந்துட்டு அவனுக்கு வந்து நீங்க நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்க கூடாதுன்னு சொன்னீங்களே, உங்களுக்கு தெரியுமா? ஸோ அவனுக்கு அக்கா அதை வெளியே வந்துட்டு கோபமா காமிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. முரண் என்ன இருக்கு அப்படின்னு பிக் பாஸ் கேட்கும்போது எனக்கு மஞ்சரி அண்ட் முத்துக்குமரன் மேலதான் முரண் இருக்கு, அவனுக்கு டிக்கெட் டு ஃபினாலே, அவனுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கக்கூடாது அப்படின்னு நீங்க எல்லாரும் பேசி அதை ஜாக்லினை ரெக்ரெட் பண்ண வச்சிங்க இல்லையா, ஆனால் இவங்க எல்லாரும் முன்னாடியும் நீ நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அடிச்சுட்டு வரணும் அப்படின்ற மாதிரி இவங்க மூஞ்சிலெல்லாம் நீ கரிய பூசு, நீ டிசர்விங் இல்லை அப்படின்னு சொன்ன முத்துக்குமரன் அண்ட் மஞ்சரி முன்னாடி நீ டிக்கெட் ஃபினாலே அடிச்சு காமிக்கணும் அப்படின்னாங்க. அக்கா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், அவர் டாஸ்க் பேஸ் தான், டாஸ்க் பண்ணார் தான், நாங்கள் இல்லைன்னு சொல்ல, ஆனால் செங்கலா டாஸ்க்கு அவர் டிசர்விங்கே கிடையாது, அவருக்கு கை அடிபட்டிருக்கு, அவர் விளையாடக்கூடாது அப்படின்னு அவர் உட்காந்துக்கிட்டார். முதல் நாள் கூட அவர் பெருசாக ஃபோர்ஸாக விளையாடவே இல்லை. எது கேட்டாலும் நான் வந்து ஐடியா கொடுத்தேன் ஐடியா கொடுத்தேன்னா நீ வெறும் ஐடியா மட்டும் தான் கொடுத்த, அந்த கோட்டையை பாதுகாக்கிறதுக்கு ரஞ்சித் சார் கூட உன்னை விட நிறைய எஃபர்ட் போட்டிருக்காரு, அது ரொம்ப முக்கியம் தானே. நீ போய் பெல்ட்டில் போய் அந்த செங்கலை எடுத்துட்டு வர அது ஓகே, ஆனால் அதுக்கப்புறம் அந்த கோட்டையை பாதுகாக்கணுன்றதும் ரொம்ப முக்கியம். அதை எதுவுமே நீ பண்ணல. பிடிக்க மாட்டேன்றாரு, விமனை பிடிக்க மாட்டேன்றாரு, அப்புறம் என்ன நீ டாஸ்க் விளையாடுற? நீ ஒண்ணுமே பண்ணாம எப்படி எடுத்துட்டு போகலாம்? சீரியஸா பார்த்தா அப்படின்னா ஜாக்லின் தான் அதுக்கு டிசர்விங்கான பர்சன். அதை வந்து யாரா இருந்தாலும் சொல்லதான் செய்வாங்க. நீங்க ஒரு அக்கான்ற பாயிண்ட்ல பேசுறீங்க, எது வரைக்கும் ஒரு அக்கான்ற பாயிண்ட்ல நீங்க கரெக்டா இருந்தீங்க அப்படின்னா உன் டாஸ்க் எங்கேயோ உன்னோட கேம் எங்கேயோ காணாம போயிட்டு இருக்கு, ரயானுக்கு ஒரு பொட்டன்ஷியல் இருக்குது, அது ரெண்டு பேர் கூட சேர்ந்து மறையுதுன்னு சொன்னீங்க, அது வரைக்கும் சூப்பர். ஆனால் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கிறது உனக்கு மற்றவங்களுக்கு பொறாமையா அப்படின்னு கேட்டால் அதுக்கு அவன் டிசர்விங் கிடையாதுன்றதான் உண்மை. அவர் வந்து டிக்கெட்டு ஃபினால் அடிக்கட்டும், அவர் டிக்கெட்டு ஃபினால் அடித்தாலும் ஒன்றும் டைட்டில் அடிக்க முடியாது. ஆனால் அதுக்கு அவன் தகுதியா அப்படின்றதையும் நீங்கள் பார்க்கணும் இல்லையா? இவ்வளோ கேம் பார்க்குறீங்க, நான் முதல் வாரத்துலேருந்து அவன் என்னென்ன டாஸ்க் விளையாண்டான், அவன் எப்படி விளையாண்டான்றதை என்னால் சொல்ல முடியும் அப்படின்றவங்க அந்த கான்செப்டையும் புரிஞ்சுக்கணும். நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு அந்த வாரத்துக்கு அவர் தகுதி கிடையாதுன்றது. ஸோ இதை நினச்சிருந்தாங்கன்னா முத்துக்குமரன் அண்ட் மஞ்சரி அந்த இடத்துல டிஃபெண்ட் பண்ணியிருக்கலாம். அக்கா, நாங்கள் அந்த வாரத்துக்கு பார்க்கும்போது நீங்கள் ஃபர்ஸ்ட்லேருந்து நடந்த எல்லா டாஸ்க்கும் சொல்கிறீங்க, அவன் கேர்ள்ஸ் டீமில் போய் எப்படி விளையாண்டான், கிளாஸை வச்சு எப்படி விளையாண்டான்னு எல்லாத்தையும் சொல்கிறீங்க. அதெல்லாம் பழசுக்கா. டிக்கெட்டு ஃபினாலே நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்ன்றது அந்த வாரத்துக்கு கொடுக்கப்பட்டது. அந்த வாரத்துக்கு கூட கம்பேர் பண்ணும்போது ஜாக்லினை விட ரயான் எப்படி தகுதின்னு எனக்கு தெரியல. அப்போ ஜாக்லின் தான் எங்களுக்கு டிசர்விங்காக தெரிஞ்சால் நாங்கள் அதனால தான் சொன்னோம். நீங்கள் ஏன் அந்த இடத்துல சொல்லலை? 3 பேரும் டிசைட் பண்ணி சொல்லிட்டாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் ஏன் போய் கன்ஃபியூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு அவங்க அக்கா கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம பேச முடியாது, அந்த 3 பேர் மட்டும்தான் பேசணும். பிக் பாஸ் என்ன சொன்னார்னா அந்த டீம் டிசைட் பண்ணி சொல்லுங்கன்னாங்க. ஸோ அதுக்கு அந்த ஆப்ஷன் கொடுத்ததுனால இவங்க பேசிட்டாங்க. பட் அதுக்கப்புறம் ஆஸ் அ ஃப்ரெண்டாக நீ அதுக்கு டிசர்விங், உங்கள் 3 பேரில் கம்பேர் பண்ணால் நீ டிசர்விங்ன்றது யாரும் சொல்ல தான் செய்வாங்க. அதை என் தம்பியை பற்றி சொல்லவே கூடாது அப்படின்னா கிரிட்டிசிசம் வராமலாம் இந்த வீட்டில் இருக்கவே முடியாதுன்றதான் உண்மை. பட் ஓகே, அவங்க 2 பேரும் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. மஞ்சரியும் சரி முத்துக்குமரனும் சரி, ஓகே அவங்களுக்கு புரியல. எல்லாருமே வந்து அவங்க ஃபேமிலியை தான் பார்ப்பாங்க. இப்போ முத்துக்குமரன் தப்பே பண்ணாலுமே முத்துக்குமரன் அம்மாவோட பார்வையிலிருந்து பார்க்கும்போது முத்துக்குமரன் பண்றது சரியா இருக்கும். முத்துக்கு ஆப்போனண்டா இருந்து யார் பேசுறாங்களோ அவங்க தப்பா தெரிவாங்க. அதே மாதிரிதான் ரயானோட அக்கா பார்வையில ரயானை அப்போஸ் பண்ண முத்து அண்ட் மஞ்சரி தப்பு அப்படின்ற பாயிண்ட்ல பேசுறாங்க. அப்படின்ற பாயிண்ட்ல 2 பேரும் சிரிச்சுக்கிட்டே அமைதியா அதை கடந்து போயிட்டாங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா நம்ம அருண்ல என்ன பண்ணாருன்னா மஞ்சரி ஃபேமிலியிலேருந்து வந்திருந்தாங்க. அப்போ அருண் கிட்ட கேட்டாங்க, நீங்க அப்படி பர்சனலாக எடுத்துக்க கூடாது, கழுத்தை திருகி போட்டுருவேன் அப்படிலாம் சொன்னீங்களா, அது எங்களுக்கு ரொம்ப ஹிட் ஆச்சு அப்படின்னு அவங்க தங்கச்சி அதுவும் அழகா சொல்றாங்க. நீங்க வந்து டாஸ்க்ல அவங்க ஏதாவது ஒன்று பண்ணி நீங்க பேசினா ஓகே, டாஸ்க்கை முடிச்சு அவங்க மேல ஒரு வன்மத்தை காட்டுறது நல்லா இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இவர் உடனே அதுக்கு டிஃபெண்ட் பண்றாரு. இல்லைம்மா நான் அதை வந்துட்டு இதுக்காக தாம்மா சொன்னேன், நான் ஃபன்னாக தாம்மா சொன்னேன், நான் பர்சனலாக எடுத்துட்டு சொல்ல, நான் ஃபன்னாக தாம்மா கேம்ல சொன்னேன் அப்படின்னாரு. அண்ட் போகும்போது மறுபடியும் அதை ரெஜிஸ்டர் பண்றாரு. இல்லைம்மா நான் இதை ஃபன்னாக தான் சொன்னேன். இதை எதுக்காக அவர் இத்தனை தடவை ரெஜிஸ்டர் பண்றாரு அப்படின்னா மக்கள் தங்களை பார்க்குறவங்க தப்பா புரிஞ்சுக்க கூடாது, இல்லை அருண் ரொம்ப குட் பாய், அவன் ஃபன்னாக தான் சொன்னான் அப்படின்னு நம்ம நினைக்கணுன்றதுக்காக. பட் இங்கே ரயான் ஃபேமிலி பேசினதுக்கு அவங்க 2 பேருமே எதுவுமே பதில் பேசல. ஓகே, மக்களுக்கு புரியும், நம்ம அதை விட்டு அந்த ஃபேமிலி வந்தவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், அதை விட்டு நம்ம இப்போ அவங்கள எதிர்த்து பேசி அது பார்க்க நல்லா இருக்காதுன்றதுக்காக 2 பேரும் அமைதியாக இருந்தாங்க. ஸோ மஞ்சரி அண்ட் முத்து உங்களுக்கு இதுக்கு ஒரு பெரிய அப்ரிசியேஷன் கொடுத்தாகணும். ஏன்னா அவங்க உங்க மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, நீங்கள் 2 பேரும் தான் வந்து எல்லாரையும் பிரெயின் வாஷ் பண்ணுறீங்க, நீங்கள் அவருக்கு டிக்கெட் ஃபினாலே கிடைக்கக்கூடாது, அவருக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கக்கூடாதுன்றதுக்காக பேசுறீங்க, ஸோ உங்க மூஞ்சில கறியை பூசுற மாதிரி நீ டிக்கெட்டை ஃபினாலே அடிச்சு காட்டுறா, நீ டிசர்விங்னு காட்டுறா அப்படின்னு அவங்க உங்களை வெறுப்பேற்றும் போதும் நீங்கள் 2 பேரும் ரொம்ப அமைதியாக இருந்தீங்க. அந்த ஃபேமிலிக்கு ஒரு மரியாதையை கொடுத்தீங்க இல்லையா, சூப்பர் எக்ஸலண்ட்டாக இருந்தது.
அண்ட் இதில் வந்து நம்ம ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யாவுக்கு தெரிஞ்சு போச்சு, அக்கா ஏதோ பெருசாக கிளாஸ் எடுத்திருக்காங்க, ஸோ நம்மளை விட்டு இவனை கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சிட்டு இருக்கான், நம்மகிட்ட பேச மாட்டான் அப்படின்றது ரெண்டு பேருக்கும் புரிஞ்சிருச்சு. ஓகே, வீட்டில் ஏதோ கிளாஸ் எடுத்திருக்காங்க, அதான் ரயான் ஒதுங்கி போகிறார் அப்படின்றது புரிஞ்சிருச்சு. ஸோ பாப்போம் ரயான் இனிமேல் இண்டிவிஜுவல் கேம் ஆடுறாரா இல்லை வேறு என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.